சமீபத்துல BJP ஒரே விளம்பரம் கொடுத்தாங்க. BJP நிலைமை தமிழ்நாட்டுல நோட்டாக்கு இருக்கிற நிலைமை தான். நோட்டாவை தன் தாண்டி BJP ஒன்றும் ஓட்டு வாங்க போறது கிடையாது. அந்த BJP ஒரே விளம்பரம் கொடுத்தாங்க, நாங்க பதினேழு பேரை அதிமுக இருந்து முன்னாள் கட்சிக்காரங்களை இழுத்துருக்கோன்னு. அந்த பதினேழு பேரை நீங்க உங்க கட்சியில சேர்க்கறதுக்கு பதிலா முதியவர்கள் இல்லத்தில் சேர்த்திருந்தா கூட ஓட்டு வாங்குறதுக்கு பதிலா நீங்க புண்ணியமாவது வாங்கியிருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து பேசுறாங்க. இப்பெல்லாம் பிஜேபியை பார்த்து பயந்து நிறைய பேர் பென்சில் வாங்குறதுக்கு கூட பெரியவங்களை வெளியில அனுப்புறது இல்லை. எங்க ஏதாவது பேசி BJP பார்ட்டிக்குள்ள சேர்த்துடுவாங்களான்னு பயப்படுறாங்க. அந்த நிலைமையில இருக்கு BJP. அவங்கள விட ஒரு படி அதிகமா போய் அசிங்கப்படுறாங்க திமுக காரங்க. திமுக மாசம் மாசம் பாத்தீங்கன்னா பத்து பேரை கட்சியை விட்டு தூக்குவாங்க, அடுத்த மாசமே அவங்களெல்லாம் சேர்த்துப்பாங்க. சமீபத்துல ஒரே நியூஸ் என்னன்னு பார்த்தா, யாரோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பேச்சாளர் திமுக மறுபடியும் சேர்ந்திருக்காருன்னு. யார்ப்பா அவரை எதுக்காக தூக்குறீங்கன்னு கேட்டா அவர் ரொம்ப ஆபாசமா பேசிட்டாரு, அதனால திமுக இருந்து தூக்கிட்டோம். இப்ப மறுபடியும் எதுக்காக சேர்த்துக்கிறீங்கன்னு கேட்டா அவர் மாதிரி ஆபாசமா பேசுறதுக்கு இன்னைக்கு திமுக ஆள் இல்ல, அதனால மறுபடியும் சேர்த்துக்கிறோம்னு சொல்றாங்க. இந்த லட்சணத்துல இருக்கு திமுக கட்சி. இவங்கெல்லாம் எங்க போய் மக்களை நம்பி தனியா தேர்தலை சந்திக்க போறாங்க? அந்த கட்சியில இன்னொருத்தர் இருக்காரு, ஆர் ராசா. அவர் ஆண்டிமுத்து ராசாவா இல்ல ஆட்டுமூல ராசாவானே புரிய மாட்டேங்குது. நீங்க சில பணக்காரங்களை பாத்தீங்கன்னா அவங்க வளர்க்குற நாயை கூட பக்கத்திலேயே படுக்க வச்சுப்பாங்க. ஏன்னா அந்த பணக்காரங்களுக்கு அந்த நாய் மேல அவ்வளவு மதிப்பு மரியாதை இருக்கும். ஆனா திமுகல ஆர் ராசாக்கு அந்த மதிப்பு மரியாதை எல்லாம் கிடையாது. ஒரு ஃபங்க்ஷன்ல பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்காரு ஸ்டாலின், தட்டி எழுப்பிட்டு பக்கத்துல போன்னு சொல்லிட்டாரு, தூரமா போன்னு சொல்லாரு. அவருக்கு அவ்வளவுதான் மரியாதை. தம்பி ஆர்வ கோளாறு ராசா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நீங்க தமிழ் மொழி பத்தி பேசுங்க, கனிமொழி பத்தி பேசுங்க, யார் வேணான்ற உங்களுக்கு உரிமை இருக்கு. அதை விட்டுட்டு எங்க புரட்சி தலைவர் பத்தியோ இல்ல கப்பலோட்டிய தமிழன் வ உ சி பத்தியோ பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? திமுகக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கு கூஜா தூக்குற உங்களுக்கெல்லாம் எதெல்லாம் பைத்தியம்னு தெரியுமா? அதிகாரத்து மேல பைத்தியம், பணம் மேல பைத்தியம், பதவி மேல பைத்தியம், ஊழல் மேல பைத்தியம், அடுத்தவன் பொண்டாட்டி மேல பைத்தியம், அடுத்தவன் சொத்து மேல பைத்தியம். இப்படி பணத்துக்காக பதவிக்காக அலையிற பைத்தியக்கார கூட்டம் தான் இந்த திருட்டு திமுக காரங்க. இருக்கிற ஏழரைங்கெல்லாம் பத்தாதுன்னு இன்னொரு ஏழரை கிளம்பி வந்திருக்காரு. அண்ணாமலை ஏதாவது சொல்ற, ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. விடியல் தரேன்னு சொல்லி உதார் விட்டுக்கிட்டே சுத்துறவரு ஸ்டாலின்.
கூட இருக்கிறவங்களை வீடியோ எடுத்து வெளியில விட்டு சுத்துறவரு அண்ணாமலை. அவ்வளவுதான். அண்ணாமலை சொல்றாரு, அதிமுக நாலு வருஷம் ஆட்சி எங்க சப்போர்ட்ல தான் ஓடுச்சுன்னு. தம்பி, நீங்க சப்போர்ட் பண்ணது எங்க ஆட்சிக்கு கிடையாது, ஓபிஎஸ்க்கு. நாங்க எங்க ஆட்சியை காப்பாத்திக்கிட்டோம், உங்களால OPS காப்பாற்ற முடியல. இன்னைக்கு அவர் தெருவுல நிக்கிறாரு. முடிஞ்சா கூப்பிட்டு கூட்டணியில வச்சுக்கோங்க, யார் வேண்டான்றா. இன்னைக்கு OPS இருக்கிற நிலைமைக்கு BJP ஆபீஸ்ல தோட்ட வேலைக்கு கூப்பிட்டா கூட போயிடுற நிலைமையில இருக்காரு. கூப்பிட்டு வச்சுக்கோங்க, எம்பிங்களை வாரி கொடுத்துடுவாரு, பாப்போம். அவரோட அவரோட மகன் எம்பி சீட் என்ன ஆச்சுன்றது ஊருக்கும் உலகத்துக்கும் எல்லாருக்கும் தெரியும்ல. நாங்க என்ன, நீங்க காரி துப்புனாலும் நீங்க கண்டபடி பேசினாலும் உங்க பின்னாடியே வர ஆதரவு பிரச்சனை நினைச்சீங்களா அதிமுகவை? போனா போட்டும், விட்டா வீணா போயிடுவாங்களேன்னு உங்களை இத்தனை நாள் நாங்க சுமந்துகிட்டு சுத்தினோம். எங்களையே போட்டு பாக்குறீங்களா? BJP தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வருமா? தென்னிந்தியாவிலேயே வராது, தமிழ்நாட்டுல எப்போ வர்றது அது? இந்த திருட்டு திமுக காரங்களுக்கும் கட்சிக்காரங்களுக்கும் சரி, அவங்க அமைச்சருங்களுக்கும் சரி, உதயநிதிக்கும் சரி, ஸ்டாலினுக்கும் சரி, வாய் மட்டும் குனியமுத்தூர்ல இருந்து அனகாபுத்தூர் வரைக்கும் வாய் நீளும். ஆனா உள் உண்மையில பாத்தீங்கன்னா அவங்க ஆட்சி ஊரெல்லாம் நாறும். இதுல அவங்க சொல்றாங்க ஸ்டாலின் தான் முதல்வரா நம்பர் ஒன்னு. ஸ்டாலின் போய் நம்பர் ஒன்னா? ஸ்டாலின் எதுல எல்லாம் நம்பர் ஒன்னு நான் சொல்றேன், கரெக்டா இருக்கான்னு நீங்க பாருங்க. கடன் வாங்கி கவர்மெண்ட் நடத்துறதுல நம்பர் ஒன், ஊழல்ல நம்பர் ஒன், கஜானாவை காலி பண்றதுல நம்பர் ஒன், அராஜக ஆட்சியில நம்பர் ஒன், ஆள தெரியாத ஆட்சியில நம்பர் ஒன், வாயிலேயே வடை சுடுறதுல நம்பர் ஒன், வாரிசு அரசியல்ல நம்பர் ஒன், கட்ட பஞ்சாயத்துல நம்பர் ஒன், கஞ்சா விற்கிறத கண்டுக்காம விடுறதுல நம்பர் ஒன். இப்படி மக்களுக்கு ஆகாத எல்லா எல்லா விஷயத்திலையும் ஸ்டாலின் தான் நம்பர் ஒன். தயவு செஞ்சு இந்த திருட்டு திமுக காரங்களை நம்பாதீங்க. திருட்டு திமுக காரங்களுக்கு மக்களை பத்தி கவலை இல்லை, அவங்களுக்கு ஆட்சி நடத்தவே தெரியாது, மக்களை நம்ப மாட்டாங்க, தனியா தேர்தலை சந்திக்க மாட்டாங்க. அதனால நான் எப்பவுமே திமுகவை ஊனமுற்ற திமுக தான் கூப்பிடுவேன். சப்போர்ட் இல்லாம நிக்க முடியாத ஒருத்தங்களை அப்படித்தானே கூப்பிட முடியும்? ஏதாவது ஒரு தேர்தலையாவது திமுக கூட்டணி இல்லாம சப்போர்ட் இல்லாம நின்னு இருக்காங்களா? சின்ன சின்ன கட்சிங்க கூட தனியா அவங்க பலத்தை தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக தனியா போட்டியிடுறாங்க தேர்தல்ல. ஆனா இந்த தைரியம் இல்லாத, திராணி இல்லாத, துப்பு இல்லாத திமுக மட்டும் எந்த ஒரு தேர்தலையும் தனியா நின்னதா சரித்திரமே கிடையாது. திமுக மட்டும் தனியா தேர்தல்ல நின்னா அஞ்சு சதவீத வாக்கு கூட வாங்க மாட்டாங்க. இது திமுகக்கே நல்லா தெரியும். எம்பி எலெக்ஷன்ல இல்ல, எம்எல்ஏ எலெக்ஷன்ல இல்ல, ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட திமுக எப்பவுமே தனியா நின்னதா சரித்திரமே கிடையாது. நம்ம தலைவர்களை பாத்தீங்கன்னா மக்களுக்காக ஆட்சியை நடத்தினவங்க, மக்கள் பணிகளுக்காக, மக்கள் தேவைகளுக்காக, மக்கள் உரிமைகளுக்காக, மக்கள் மக்களை காக்குறதுக்காக ஆட்சி நடத்தினவங்க. அவங்க மக்களை நம்பி எந்த தேர்தலா இருந்தாலும் தனியா நிக்கலாம். ஆனா குடும்பத்துக்காக கட்சியை நடத்தி மகனுக்காக மருமகனுக்காக ஆட்சியை நடத்துற ஸ்டாலின் எல்லாம் நடுத்தருவுல தான் தனியா நிக்கணும். நீங்களே பாப்பீங்க, தமிழ்நாட்டு மக்கள் கூடிய சீக்கிரம் ஸ்டாலினை நடுத்தருவுல நிப்பாட்டுவாங்க. நம்ம அம்மா பாத்தீங்கன்னா மக்களை நம்பி ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா நின்னாங்க எம்பி எலெக்ஷன்ல. மக்கள் அம்மாக்காக முப்பத்தி ஏழு எம்பி சீட்டு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் எங்க அம்மா தனியா நின்னாங்க. தமிழ்நாட்டு மக்கள் நூத்தி முப்பத்தி ஆறு சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து மெஜாரிட்டி கவர்மெண்ட் கொடுத்தாங்க. ஏன்னா எங்க அம்மா ஒரு காட்டுக்கு ஒரு சிங்கம் மாதிரி வாழ்ந்தவங்க. ஆனா அந்த தைரியம் அந்த திராணி எல்லாம் திமுகக்கு எங்க இருக்கு? ஒரு கட்சியோட பலம் அடுத்த கட்சிக்காரங்களை கூட்டணியில வச்சுக்கிறதுலயோ இல்ல அடுத்த கட்சிக்கார காரங்க கிட்ட இருந்து ஆள் உருவுறதுலயோ கிடையாது. ஒரு கட்சியோட பலம் மக்கள் செல்வாக்கையும் மக்கள் அவங்க கிட்ட இருந்து அவங்க வாங்கியிருக்கிற நம்பிக்கையிலையும் தான் இருக்கும். சமீபத்துல பிஜேபி ஒரே விளம்பரம் கொடுத்தாங்க. பிஜேபி நிலைமை தமிழ்நாட்டுல நோட்டாக்கு இருக்கிற நிலைமை தான். நோட்டாவை தன் தாண்டி பிஜேபி ஒன்றும் ஓட்டு வாங்க போறது கிடையாது. அந்த பிஜேபி ஒரே விளம்பரம் கொடுத்தாங்க, நாங்க பதினேழு பேர் அதிமுக இருந்து முன்னாள் கட்சிக்காரங்களை இழுத்திருக்கோம்னு. அந்த பதினேழு பேரை நீங்க உங்க கட்சியில சேர்க்கறதுக்கு பதிலா முதியவர்கள் இல்லத்தில் சேர்த்திருந்தா கூட ஓட்டு வாங்குறதுக்கு பதிலா நீங்க புண்ணியமாவது வாங்கியிருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து பேசுறாங்க, இவங்களுக்கு நம்ம என்னன்னு பேசுறது? இப்பெல்லாம் பிஜேபிய பார்த்து பயந்து நிறைய பேர் பென்சில் வாங்குறதுக்கு கூட பெரியவங்களை வெளியில அனுப்புறது இல்ல. எங்க ஏதாவது பேசி பிஜேபி பார்ட்டிக்குள்ள சேர்த்துருவாங்களான்னு பயப்படுறாங்க. அந்த நிலைமையில இருக்கு பிஜேபி. அவங்கள விட ஒரு படி அதிகமா போய் அசிங்கப்படுறாங்க திமுக காரங்க. திமுக மாசம் மாசம் பாத்தீங்கன்னா பத்து பேரை கட்சியை விட்டு தூக்குவாங்க, அடுத்த மாசமே அவங்களெல்லாம் சேர்த்துப்பாங்க. சமீபத்துல ஒரே நியூஸ் என்னன்னு பார்த்தா, யாரோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பேச்சாளர் திமுக மறுபடியும் சேர்ந்திருக்காருன்னு. யார்ப்பா அவரு, எதுக்காக தூக்குறீங்கன்னு கேட்டா அவர் ரொம்ப ஆபாசமா பேசிட்டாரு, அதனால திமுக இருந்து தூக்கிட்டோம். இப்ப மறுபடியும் எதுக்காக சேர்த்துக்கிறீங்கன்னு கேட்டா அவர் மாதிரி ஆபாசமா பேசுறதுக்கு இன்னைக்கு திமுக ஆள் இல்ல, அதனால மறுபடியும் சேர்த்துக்கிறோம்னு சொல்றாங்க. இந்த லட்சணத்துல இருக்கு திமுக கட்சி. இவங்கெல்லாம் எங்க போய் மக்களை நம்பி தனியா தேர்தலை சந்திக்க போறாங்க? அந்த கட்சியில இன்னொருத்தர் இருக்காரு, ஆ ராசா.
அவர் ஆண்டிமுத்து ராசாவா இல்ல ஆட்டு மூல ராசாவானே புரிய மாட்டேங்குது. அவரு பேசுற பேச்செல்லாம் அப்படிதான் இருக்கு. நீங்க சில பணக்காரங்களை பாத்தீங்கன்னா அவங்க வளர்க்குற நாயை கூட பக்கத்திலேயே படுக்க வச்சுப்பாங்க. ஏன்னா அந்த பணக்காரங்களுக்கு அந்த நாய் மேல அவ்வளவு மதிப்பு மரியாதை இருக்கும். ஆனா திமுகல ஆர் ராசாக்கு அந்த மதிப்பு மரியாதை எல்லாம் கிடையாது. ஒரு ஃபங்க்ஷன்ல பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்காரு ஸ்டாலின், தட்டி எழுப்பிட்டு பக்கத்துல போன்னு சொல்லிட்டாரு, தூரமா போன்னு சொல்லாரு. அவருக்கு அவ்வளவுதான் மரியாதை. தம்பி ஆர்வக்கோளாறு ராசா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நீங்க தமிழ் மொழி பத்தி பேசுங்க, கனிமொழி பத்தி பேசுங்க, யார் வேணான்ற உங்களுக்கு உரிமை இருக்கு. அதை விட்டுட்டு எங்க புரட்சி தலைவர் பத்தியோ இல்ல கப்பலோட்டிய தமிழன் வ உ சி பத்தியோ பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? உங்களை மாதிரி ஊழல் செஞ்சு தீஹார் ஜெயிலு ஜெயிலுக்கு போய் ஜோடியா நின்னு ஜாமீனுக்கு நின்னவர் இல்ல வ உ சி. தப்பே செய்யாம முழு ஜெயில் தண்டனை அனுபவிச்சு தன் வாழ்க்கையை நாட்டுக்காக அர்ப்பணிச்சவர் வ உ சி. எங்க புரட்சி தலைவரும் சாமானிய சாமானியமானவர் இல்ல, அவர் ஒரு மகான். உங்களை மாதிரி ஏ ராசா நீ தள்ளித்த நீ தள்ளி போய் உட்காருன்னு அசிங்கப்பட்டா கூட வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இல்லாம கோபாலபுரத்துக்கு அடிமையா வாழ்றீங்களே, அந்த மாதிரி கருணாநிதி கிட்ட கை கட்டி வாழ்ந்தவர் இல்ல புரட்சி தலைவர். கட்சியை விட்டு தூக்குற கருணாநிதி ஆட்சியை விட்டே தூக்குனவர் எங்க புரட்சி தலைவர். எங்க புரட்சி தலைவர் இல்லைன்னா உங்க திமுகவே இல்லை. இது உங்க அண்ணாவே ஒத்துக்கிட்ட உண்மை. கருணாநிதிக்கு முதல் முறை முதல்வர் பதவியை பிச்சையா போட்டதே எங்க புரட்சி தலைவர். அப்படி உங்க கருணாநிதி வாங்கின பதவி பிச்சையில பாதி பிச்சை உங்களுக்கு போட்டிருக்காரு மந்திரி பதவியை. நீங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பேசுறீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, இலங்கையில லட்சம் தமிழர்கள் சாகும் போது அதை தடுக்கிறதுக்கு ஒரு அடி எடுத்து வைக்காத கருணாநிதி பீகார் ஜெயில கனிமொழி ராஜா ஜோடியா இருக்கும் போது வீல் சேர்லயே பறந்து போனாரு. அந்த கருணாநிதி பைத்தியமா இல்ல இலங்கை தமிழர்களை காப்பாத்துறதுக்காக விடுதலை புலி தலைவர் பிரபாகரனுக்கு உதவி செஞ்ச புரட்சி தலைவர் பைத்தியமா? ஒரு வகையான ஈடுபாட பைத்தியம்னு சொல்லணும்னா எங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் அதிமுக காரங்க அத்தனை பேரும் பைத்தியங்க தான். எங்களுக்கு மக்கள் மேல பைத்தியம், மக்கள் பணி மேல பைத்தியம், மக்கள் சேவை மேல பைத்தியம், மக்களுக்காக வாழணும் மக்களுக்காக சாகணும்னு நினைக்கிற பைத்தியங்க நாங்க. ஆனா திமுகக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கு கூஜா தூக்குற உங்களுக்கெல்லாம் எதெல்லாம் பைத்தியம்னு தெரியுமா?
அதிகாரத்து மேல பைத்தியம், பணம் மேல பைத்தியம், பதவி மேல பைத்தியம், ஊழல் மேல பைத்தியம், அடுத்தவன் பொண்டாட்டி மேல பைத்தியம், அடுத்தவன் சொத்து மேல பைத்தியம். இப்படி பணத்துக்காக பதவிக்காக அலையிற பைத்தியக்கார கூட்டம் தான் இந்த திருட்டு திமுக காரங்க. இருக்கிற ஏழரைங்கெல்லாம் பத்தாதுன்னு இன்னொரு ஏழரை கிளம்பி வந்திருக்காரு. இஷ்டத்துக்கு வாய் விட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, அடுத்த ஆட்சி எங்க தம் தலைமையில தான் அமையும்னு. அண்ணாமலை தான் சொல்றாரு. ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. விடியல் தரேன்னு சொல்லி உதார் விட்டுக்கிட்டே சுத்துறவரு ஸ்டாலின், கூட இருக்கிறவங்களை வீடியோ எடுத்து வெளியில விட்டு சுத்துறவரு அண்ணாமலை. அவ்வளவுதான். இவர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறத விட ஒரு கல்யாண மண்டபத்துல வீடியோ எடுக்கிறதுக்கு போயிருந்தா அந்த வேலையில இன்னும் கொஞ்சம் பெட்டரா சம்பாதிச்சிருப்பாரு, பெட்டரா வந்திருப்பாரு. அவரெல்லாம் பேசுறாங்க. அந்த அண்ணாமலை சொல்றாரு, சும்மா பேச வேண்டியது தானே, யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாரு. அண்ணாமலை சொல்றாரு, அதிமுக நாலு வருஷம் ஆட்சி எங்க சப்போர்ட்ல தான் ஓடுச்சுன்னு. தம்பி, நீங்க சப்போர்ட் பண்ணது எங்க ஆட்சிக்கு கிடையாது, ஓபிஎஸ்க்கு. நாங்க எங்க ஆட்சியை காப்பாத்திக்கிட்டோம், உங்களால OPS காப்பாற்ற முடியல. இன்னைக்கு அவர் தெருவுல நிக்கிறாரு. முடிஞ்சா கூப்பிட்டு கூட்டணியில வச்சுக்கோங்க, யார் வேண்டான்றா. இன்னைக்கு OPS இருக்கிற நிலைமைக்கு BJP ஆபீஸ்ல தோட்ட வேலைக்கு கூப்பிட்டா கூட போயிடுற நிலைமையில இருக்காரு. கூப்பிட்டு வச்சுக்கோங்க, எம்பிங்களை வாரி கொடுத்துடுவாரு, பாப்போம். அவரோட அவரோட மகன் எம்பி சீட் என்னாச்சுன்றது ஊருக்கும் உலகத்துக்கும் எல்லாருக்கும் தெரியும்ல. நாங்க என்ன, நீங்க காரி துப்புனாலும் நீங்க கண்டபடி பேசினாலும் உங்க பின்னாடியே வர ஆதரவு பிரஸ்ன்னு நினைச்சீங்களா அதிமுகவை? போனா போட்டும், விட்டா வீணா போயிடுவாங்களேன்னு ஒதுங்களை இத்தனை நாள் நாங்க சுமந்துகிட்டு சுத்தினோம். எங்களையும் போட்டு பாக்குறீங்களா? இந்த அண்ணாமலை எல்லாம் பேசுறது ஒரு பேச்சா? BJP தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வருமா? தென்னிந்தியாவிலேயே வராது, தமிழ்நாட்டுல எப்போ வர்றது? அது சும்மா சொல்ல வேண்டியது தானேன்னு சொல்றாரு, அவுத்து விடுறாரு. என்ன சொல்றாரு? நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை கொடுப்பான்னு. எங்க இருக்கு கொடுக்கறதுக்கு? பத்து பதினஞ்சு வட மாநிலத்துல BJP தான் ஆட்சி பண்றாங்க, அங்க கொடுக்க வேண்டியது தானே. நீங்க பாத்தீங்கன்னா பார்லர்ல இருந்து பானிபூரி விக்கிற கடை வரைக்கும் வடக்குல இருந்து வேலை தேடி வராங்க. அங்க நீங்க கொடுத்த கிழிச்சிருந்தா அவங்க எல்லாம் ஏன் இங்க வர போறாங்க? யாரை ஏமாத்துறதுக்காக இவங்க எல்லாம் வந்து பேசுறாங்க? தயவு செஞ்சு இவங்களெல்லாம் நம்பாதீங்க. அண்ணாமலை வேணும்னா ஹிந்துத்துவா பேசி திமுகவை எதிர்க்கலாம். ஏன்னா திமுக ஒரு ஹிந்து எதிரி கட்சி, ஹிந்துக்கு எதிராக எப்பவுமே செயல்படுவாங்க. நீங்க திமுகவை எதிர்க்கலாம், அதிமுக கிட்ட அந்த பருப்பெல்லாம் வேகாது. எங்க கிட்ட நீங்க அப்படியெல்லாம் பேச முடியாது. ஏன்னா எங்களுக்கு அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது, எங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். நாங்க எல்லாமே சமமா பார்த்தவங்க. இது புரட்சி தலைவரோட கட்சி, இது புரட்சி தலைவரோட கட்சி. ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பே வடிவமாக வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்னு பாடின புரட்சி தலைவரோட கட்சி. ஹஜ் யாத்திரையோ பழனி யாத்திரையோ வேளாங்கண்ணி யாத்திரையோ எல்லா மத யாத்திரைக்கும் நிதி உதவி கொடுத்து எல்லா மதத்தையும் சமமா பார்த்த புரட்சி தலைவியோட கட்சி. எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான் மக்களுக்காக நான் என்றதுதான். தமிழ்நாட்டு மக்கள் மனசுல புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் இரட்டை இலையும் இருக்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. நீங்க இப்படி மாயாஜால பேச்சு பேசுறவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவங்க யாரும் மக்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும்னு டிசைன் டிசைனா பேசுவாங்க. ஒரு பிரச்சனைனா யாரா இருந்தாலும் தூக்கி போடணும், மக்களை காப்பாத்தணும், ஆட்சியை காப்பாத்தணும், கட்சியை காப்பாத்தணும். நம்ம அண்ணன் எடப்பாடியார் மாதிரி மக்களுக்கு பிடிக்கலையா யாரா இருந்தாலும் பரவாயில்ல, OPS கெட் அவுட், சசிகலாவா கெட் அவுட், டிடிவியா கெட் அப் கெட் அவுட், பிஜேபியா கெட் அவுட்னு சொல்லி எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கிறவர் அண்ணன் எடப்பாடியார். ஆனா ஸ்டாலின் நிலைமை என்ன? இன்னைக்கு ஸ்டாலின் நிலைமை என்ன? திருடன்னு சொன்ன திருடன்னு சொன்ன செந்தில் பாலாஜிக்கும் கட் அவுட், கோ பேக் மோடின்னு சொன்ன மோடிக்கும் கட் அவுட், காரி துப்புன காங்கிரஸ்க்கும் கெட் அவுட் கட் அவுட். இப்படி எல்லாருக்கும் பயந்து நடுங்கி நடந்துக்கிறவரெல்லாம் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக இருக்காரு நம்ம தலையெழுத்து. கொங்கு மக்களும் பொள்ளாச்சி மக்களும் கோயம்புத்தூர் மக்கள் இந்த மக்கள் எல்லாம் தெளிவாதான் இருந்தீங்க. நீங்க போலி விளம்பரங்களை நம்பி பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஏமாறல. ஆனா தமிழ்நாட்டுல நிறைய பக்கம் ஏமாந்துட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, அதிமுக ஆட்சி இருந்திருக்க கூடாதா, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி இருந்திருக்க கூடாதான்னு வகை வகையான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்திட்டாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, ரொம்ப தூரத்துல இல்ல, நிச்சயமா கூடிய சீக்கிரத்துல அதிமுக ஆட்சி அமையும். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. எப்ப தேர்தல் வந்தாலும் ரெட்டாளுக்கு ஓட்டு போடுங்க, அம்மாக்கு ஓட்டு போடுங்க, அண்ணன் எடப்பாடியாருக்கு ஓட்டு போடுங்க. நீங்க இழந்த நிம்மதியை, நீங்க இழந்த சந்தோஷத்தை, நீங்க இழந்த பாதுகாப்பை நாங்க உங்களுக்கு மீட்டு தருவோம். மறந்துடாதீங்க, எப்ப தேர்தல் வந்தாலும் ரெட்டாளுக்கு ஓட்டு போடுங்க.